Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவன் உயிரோடு இருக்கும் சகல நாட்களும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். ஒரு அருமையான வசனம். இந்த வசனம் யாரு சொல்லப்பட்டது, எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டதுன்னா, அன்னாள் அவர்கள் குழந்தை இல்லாத போது அவங்க ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணுவாங்க, தேவரீர் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தா அதை நான் உமக்குன்னு கொடுப்பேன், அதை நான் உமக்காக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதான் இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் தந்தீங்கன்னா அவனை முழுவதுமாய் உமக்கு கொடுப்பேன், பாதி நேரம் உமக்கு கொடுக்க மாட்டேன், கொஞ்ச நேரம் உமக்கு கொடுக்க மாட்டேன், அவனை முழுவதுமாய் உமக்கு கொடுப்பேன். நம்ம சில டைம் யோசிப்போம், நம்ம பகுதி நேரம் ஊழியம் பண்ணுவோம், வேலையை பார்த்துட்டு ஊழியம் பண்ணலாம் அப்படின்லாம் ஒப்பு கொடுப்போம். ஆனால் அவங்க எவ்வளோ அழகாக ஒப்பு கொடுக்குறாங்க பாருங்கள். முழுவதுமாய் என்னை முழுவதுமாய் தருகிறேன், அவனை முழுவதுமாய் தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் பார்க்கும்போது சாமுவேலை பார்த்தீங்கன்னா, அவங்க குழந்தை பிறந்தோடனே பால் மறந்தோடனே போய் சபையில் விடுறாங்க அவங்க. அப்போ அவங்க ஆண்டவர் மேலே எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிறதே அந்த ஒரு சாமுவேல் தான். அதுக்கப்புறம் ஆண்டவர் அவங்களுக்கு நிறைய குழந்தைகளை கொடுக்குறாரு. ஆனால் ஏன் கொடுத்தாருன்னா, அவங்க முழுவதுமாய் ஆண்டவருக்கு கொடுத்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு அருமையான ஃபாதர் பாடல் ஞாபகம் வர்றது. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா, அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என் ஆவி ஆத்மா சரீரத்தை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Have a nice day. God bless you. Thank you.